நாட்டு பன்னி ஜாஸ்தியாக இருக்குது. வந்து எருவை இது பண்ணிடுறதுங்க. இது அப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க.
யார் பண்ணுறது?
இயற்கை விவசாயம் அப்பா பண்ணுறாருல்ல.
அது இயற்கை தானா?
இயற்கை விவசாயம் அந்த எருவை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம்.
ஆமாம்.
ஸோ அதை இந்த மாதிரி நம்ம மாட்டு எரு, செயற்கை உரம்னா யூரியா கிழங்குக்கு மட்டும்தான் போடுறோம், இதுக்கெல்லாம் போடுறதில்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் 4 பேருக்கு யூஸ் ஆகும்ல.
நல்லது நல்லது.
ம். ஆனால் உண்மையாக சில விஷயங்கள் நம்ப முடியாத விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க. அதுதான்
எப்படிங்க?
அது சிரிக்கிறதா என்னன்னு தெரில.
அது சிரிக்கிறதுக்காக தான். இப்போ பாலை கறந்துட்டா அவங்க கண்டாங்களா?
எல்லாம் வெள்ளையாக தான் இருக்குது எல்லா பாலும். ஏதோ பழமொழி சொல்கிறாங்களே, பனை மரத்தில் பாலை குடிச்சாலும் கல் தான்.
இதான் கரெக்டாக நீங்கள் கரெக்டாக நீங்கள்.
ஆ. இப்போ இது கிழங்கு கொல்லைக்கு போகிறதுக்கு அந்த எருவை.
ஆமாம் ஆமாம்.
ஓ ஓ சரி சரி. ஓ, இது ஃபஸ்ட்டு நடுறதுக்கு முன்னாடி போட்டு ஏர் ஓட்டிட்டு போடுறதா?
ஓட்டிட்டு அப்புறம் நட்டுட்டோமா.
ஆஹா. அதுக்கப்புறம் நம்ம யூரியா அது இது வச்சுக்கிறது. ஆ
இந்த புடியும் அந்த புடியும் சேர்த்து பிடிச்சிச்சின்னா
ஆஹா. Right right right. அப்போ பரவாயில்ல, நீங்கள் இந்த அரூர் சர்க்கிள்லேயே பார்க்குறீங்க வண்டி எரு இதுதான் மெயினாக.
இது ஒன்று எரு ஒன்றும் இல்லை.
எல்லா லோடும். ஆ ஆஹா.
எம்சாந்த செங்கல் மணல் சல்லி
ஆ.
எல்லாமே.
ஓஹோ, சரி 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 சரி. இது என்ன லோடு போகுது? நம்ம விலைக்கு விற்றோம்னா எரு என்ன லோடு போகுது?
ஒரு லோடு 700 ரூபா
700 ரூபா. ஓஹோ.
கொடுக்குறாங்க.
அதாவது இந்த எருவோட விலை மட்டும்தான்.
ஆமாம்.
ம்.
அது காலனியில், அது காலனிக்கு போனால் 500.
இது என்ன எல்லாமே மாடு, எல்லாமே மாடு தானே?
அவங்க சீப்பாக கொடுக்குறாங்க. ஆமாம், காலனி பூரா மாடு தான் பாவம்.
இல்லை மாட்டு எரியா இடத்துக்கு இடம் வித்தியாசம் ஆகுதா?
ஆமாம்.
ம்.
அங்கே வந்து கொட்டுறதுக்கு இடம் இல்லை டவுனில். அதனால் கம்மி காசு அள்ளிக்கின்னிடுவாங்க.
ஓ ஓ
இப்போ கூட ரெண்டு.
ஓ, இடம் காலி ஆகுனா போதும், அந்த மாதிரியும் இருக்குது.
ஆ ஆ.
சரி சரி சரி. இப்போ எங்களுதெல்லாம் பார்த்தோன்னா இப்போ 15 வருஷமாக அந்த இடத்துல இருக்குது. இப்போ தான் ஏதோ 2-3 வருஷமாக தான் போகுது. அதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோவா இல்லை. எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு எடுத்துன்னு போங்க.
இது அந்த நிலம் போட்டுனுக்கிறதுனால இப்போ வந்து நீங்கள் இந்த நிலத்தை போட்டுனுக்கிறவங்க வீட்டில் தான் நான் குடி.
ம் ம் ம். அப்படியா?
ஐயா வந்து அவங்க நிலம், நான் வந்து வீடு.
ஓஹோ. ம் ம். சரி சரி சரி.
தெரியுங்களா அவரு?
ஆ, யார் கௌரவாதியார் தானே?
ம்.
ஆ, தெரியும் தெரியும்.
இன்னைக்கு டியூட்டிங்களா?
இப்போது இல்லை லீவு, இப்போ எங்களுக்கு அரையாண்டு லீவ் விட்ருக்குறாங்க.
ம்.
இப்போ ஆட்டு எரு மாட்டு எரு எல்லாம் ஒவ்வொரு ரேட்.
ஆட்டு எருலாம் விலை ஜாஸ்தி, அது பவர் ஜாஸ்தி.
அப்படியா? ஏன்னா ஓஹோ, அப்போ மாட்டு எரு கம்மி தான், 700.
ஆமாம், அதில் காரம் அதிகமாக, இதில் காரம் கம்மி.
ஓஹோ,
இது ரேஷன் அரிசி போட்டு வேலை தந்து
இல்லையே, ரேஷன் ரேஷன் நம்ம இப்போதைக்கு அது மாறி போச்சு. நாங்கள் செய்கிறது இல்லை.
பின்ன என்ன கஞ்சி ஊற்றுறாங்க.
கஞ்சி இது பக்கம் 4 வீடு தின் தண்ணி அந்த மாதிரி எடுத்து அப்படி தான்.
அதான் அது அதுக்கு சேர்ந்து தான்.
ம். அப்போது ஆட்டு எரு தான் இப்போ ஒஸ்தின்றீங்க மாட்டு எருவில்.
அது காரம் ஜாஸ்தி.
ம் ம்.
அது அது வந்து எது கேட்குறாங்க, நெல்லிக்காய் கன்று, தேங்காய் கன்று, மாங்காய் கன்றுக்கு
ஏன்னா ஒரு 1000 ரூபாய் போகுமா ஒரு லோடு? ஓ, மொத்தமாக பண்ணையம் பண்ணுற இடத்துல பண்ணையம்னா அந்த இதான்.
அந்த செடிங்களுக்கு வைக்கிறதுக்கு கேட்டுக்கிறாங்க.
ஆஹா. ம் ம். இப்போ நம்ம இது வந்து நெல்லுக்கு குச்சிக்கு இந்த மாதிரி போட்டுக்கிறோம். இந்த நாற்று விடும்போது அது.
அதான் நெல்லுக்கெல்லாம் இது எரியவே தேவையில்லைன்றாங்க.
ஆஹா. சரி, இந்த செயற்கை எருவை பற்றி வீடியோ போடலாம். எருவை இப்போ பார்த்தோம்னா எல்லா ஒரு விஷயமும் நமக்கு வீடியோவில் தான் கிடச்சிருது. உள்ளே போனோம்னா இப்போ நீங்கள் கேட்ட டவுட் எல்லாமே நம்ம இதில் செக் பண்ணோம்னா நமக்கு வந்துடும்.
ம், கண்டிப்பாக வந்துடும். இதில் எவ்வளோ பவர் இருக்குது, ஆட்டு எருவில் எவ்வளோ இருக்குது.
ம் ம் ம். ஆமாம்.